துளி இறைச்சி கறியேனும் வாயை விட்டு வேறெங்கும் போக செல்ல மாட்டேன்.
பார்க்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களே, கோழிக்கறி காய்ச்ச முதலே கலர் ஆக்கிடாங்க.
நான் சொன்னதை எனக்கு திருப்பி சொல்றான். அதிர்ச்சியாக தான் இருந்தது.
அதிசயமே நடந்து போனால். அப்ப வெங்காயம் பண்ற வெயில் ஒன்று கிடக்கு போக போறியே. இதுக்கு அப்ப நெருப்பு கத்தி வச்சுக்கிறோம் நாங்க. அப்ப யோசிச்சு பேர் இந்த கஷ்டம் எவ்வளோ ஆண்டு. வணக்கம் மக்களே, இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது போறது எடுத்த காணொலி. அதாவது போறண்டு தம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு chicken curry வந்து வச்சு தந்தவன். முட்டைக்கறி வைப்போம் இருந்தனால ஆனால் முட்டைக்கறி வைக்க முடியாம போயிட்டு ரெண்டா லேட் ஆகிட்டு அம்மா அந்த கோயிலால் வரதுக்கு போய் வந்து கஷ்டம் தானே, அதில் வைக்கல. அந்த காணொலி தான் பார்க்க போகிறீங்க. அந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ட்ரோவில் கணக்கு கழிச்சிருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சூகேஸ் சூகேஸ் அதாவது லக்கேஜ் அதாவது எல்லாம் உள்ளுக்கு என்னென்ன வச்சிருக்கோம்னு சொல்லி எல்லாம் காட்டுன்னு சொல்லி நாங்கள் காய்ச்சிருப்போம். ஆனால் நாங்கள் கடைசி மட்டும் அந்த காணொலி எடுக்கல. எடுப்போம் மட்டும் தான் இருந்தோம்னா நான் எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. அதை பொருட்டு அதுக்கு பிறகு இந்த இப்போ வரும் இது, அதாவது இப்போ இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க இந்த காணொலியை போட்ட அப்புறம் நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்க ரெண்டு காணொலி, அது போடலாம்னு நான் இருந்தேன். ஆனால் தலைகீழாக மாறிட்டுது. அந்த ரெண்டு காணொலி போட்ட அப்புறம் இந்த காணொலி வருது. இப்போ இந்த காணொலி தான் பார்க்க போகிறீங்க. இந்த காணொலியில் கணக்கு காய்ச்சிருப்போம். அதாவது ஏதோ ஒரு நாடெல்லாம் சொல்லியிருப்போம், சும்மா சும்மா எல்லாம் கிளம்பியிருப்போம். பாருங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது முன்னுக்கு வர வேண்டிய காணொலி பின்னுக்கு வந்தால் எப்படி இருக்குமென்றது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு தெரியாத மாதிரி தான் நாங்கள் கதைச்சிருப்போம். அதாவது நாங்கள் போகிறது தெரியாதானே, அப்போக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நாங்கள் கதைச்சிருப்போம். என்னென்னு சொன்னால் இந்த காணொலி எடுத்தது இப்போ கிட்டத்தட்ட அம்மா அப்பா எல்லாரும் நிற்க எடுத்த காணொலி. ஆகையால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இதுக்கு அடுத்த காணொலி என்ன காணொலி வேறு போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அதாவது என்னத்துக்கான நான் கனடா போகல, அதுக்கான ரீசன் எப்படி எங்களுக்கு அதாவது எங்களோட குடும்பத்துக்கு இந்த விசா வந்தது, அந்த கதை எல்லாமே அடுத்த காணொலியில் வரும். என்னடா கணவர் என்ன கேட்டோம், ஏன் தம்பி நீ போகல அப்படின்னு சொல்லி கணவர் கேட்டோம். அதுக்கான காரணம் எல்லாம் அடுத்த காணொலியில் போடுவேன். கண்டிப்பாக நாளைக்கு எத்தனை மணி தெரியல, நான் கண்டிப்பாக வரும். ஒரு ஆறு ஏழு எட்டு மணிக்கு இடையில வந்துடும் ஸ்ரீலங்கா டைம். ஓகே, நாங்கள் தொடர்ந்து காணொலிக்குவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இன்ட்ரோ பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. அதுக்கு முதல்ல என்ன மட்டும் சொல்ல வந்தேன்னா மறந்துட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி அதாவது கொழும்புலேருந்து காணொலி ஒன்று எடுத்தவன் தான். அதாவது கொழும்பு ஏர்போர்ட்லேருந்து நான் எடுத்த அப்புறம் காணொலி எடுத்தவன் அப்படி லண்டனுக்கு போய் லண்டன்ல இருந்து அப்படி அவன் அங்கே போனான்னு சொல்லி காணொலி எடுத்தவன். அந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பின்ற சேனலில் வராது. என்ன சொன்னால் தம்பின்ற சேனலில் சமைக்கிற காணொலி அந்த மாதிரி தான் போட போறானா. அற்புதம் சேனல் இருக்கு தான், அண்ணா சேனல். அண்ணா சேனல் பெருசாக காணொலிகள் போடுறதில்லை, அவனுக்கு வேலை தானே. ஆகையால அந்த சேனல் தான் இந்த காணொலி வரும். இப்படி தொடர்ச்சியாக வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு எப்படியும் போடுவீங்கன்னா போய் பாருங்க. உங்களுக்கு போட்டால் நான் அப்படி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அப்படி லிங்கை ஷேர் பண்ணி விடுறேன். இன்றைக்கு எப்படியும் வரும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக வரும். அற்புதம் சேனல் பெருசாக இயங்குறையில தானே, அதால தான் அந்த காரணம். அதாவது தம்பின்ற காணொலி இதில் போகிறதுக்கான காரணம். அப்படியே தொடர்ந்து நீங்கள் காணொலிக்குள்ள போங்க. இல்லை இந்த இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு போங்க. வணக்கம் ரோபோலே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று காணொலி உங்களுக்கு ஒரு அளவு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சூக்கேஸ் ஒரு ஆறு ஏழு சூக்கேஸ் காட்டியிருப்போம், அதிலே ஓரளவுக்கு விளங்கியிருக்கும்.
மூன்று சுகேஷ், மூன்று நாலு சுகேஷ் தான்.
ஆ மற்றது வந்து அதையும் காட்டு அதை காட்டினாங்கல்ல பேருந்து துறந்து காட்டாட்டியும் காட்டினா தானே இப்படி சூக்கேஸ் இருக்குன்னு சொல்லியோ.
மற்றது உடுப்புகள் தானே. ஆ ஆ
சுகேஷ் காட்டியிருப்போம். அந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓரளவு விளங்கியிருக்கும். இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சமையல் காணொலி உண்டு. சமையலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கா கோழிக்கறி அபி வச்சு தரப்புறான். இதுக்கு பிறகு நீ எப்போ கோழிக்கறி அபின்ற கையால் சாப்பிட கிடைக்குமோ தெரியாது. ஆ எப்போ தருவ செய்து?
இப்போதான் செய்து
இப்போ செய்து அதுக்கப்புறம் என்ன காரணம் அதெல்லாம் சொல்ல சொல்லுவோமோ? வேண்டாம் வேண்டாம், என்ன சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
வேண்டாம், சர்ப்ரைஸாக இருக்கும். வண்டியில் முடிஞ்ச அப்புறம் ரெண்டேல வரும். மறக்காம ரெண்டே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பேர்ந்து நான் வரைக்க சொல்லுவேன். நான் வரைக்க அந்த நான் போடுற அந்த வீடியோவில் சொல்லுவேன். அது என்ன காரணம்ன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் சொல்ல விரும்பல. இப்போ இந்த நடந்து முடிஞ்ச அப்புறம் சொல்கிறோம்.
ஆ
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் குளம் எல்லாம் போயிட்டா இப்போ.
போகிறா.
அதோட முட்டை கறியும் வச்சு தரப்போகிறோம். ஒரு வித்தியாசமான முறையில் முட்டை கறியும் வச்சு தரப்போகிறாவாம். அதெல்லாம் இன்றைக்கு காணொலியாக இருக்க போது முட்டைக்கறி வைக்கிற போது தெரியல, நான் அந்த கோழிக்கறி வைக்க போகிறோம். கோழி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று முதல் நாள் வேணி அந்த வச்சது ஃப்ரிட்ஜுக்கு கட்டியாக கிடக்குது. அப்படிதான் இப்போ வெட்டுறதுக்கு முயற்சி செய்கிறேன். ரொம்ப வெட்டுவோம் போய் அவி. ஆ என்ன வெட்டி தருவியோ?
ம் ஓ
இப்போ என்ன பிளான்? இப்போ என்ன பிளான்? இன்றைக்கு பிளான்டா இப்போ எந்த என்ன என்ன பிளான் இருக்கிறீங்க நீங்கள்?
இப்போ வந்து இந்த ஃபோனில் இருந்த சார்ஜர் வயர் முழுக்க எல்லாம் களவெடுத்து வச்சுக்கிறானுங்க. தாரானோ தெரியாது எனக்கு.
ஆ இல்லை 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 வேன் சூக்கேஸு
எந்த ஃபோனுக்கு சார்ஜர் போட வயர் இல்லைங்கோ. அவன் பாவிக்காத ஃபோனுக்கு எந்த ஃபோன் சார்ஜர் எடுத்து வச்சுக்கிறானுங்கோ.
இல்லை இஞ்ச சரி. இப்போ நான் என்ன கேள்வின்னு சொன்னால், இப்போ நில் என்ன கேள்வின்னு சொன்னால், பெண்ணத்துக்காண்டி சூக்கேசுகள் எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறீங்க?
ஆ ஆ சூட்கேஸ் வீட்டை சும்மாடா குடுப்பு எலும்பலியில் தொங்குது, அதுதான் எடுத்து வச்சுனேன்.
சரி பார்ப்பீங்க தானே போகிற போகிற காணொலியில்.
ம்
இதுக்கு பிறகு நீ வேலுண்டு சமையல் காணொலியும் பெறாது, ஒன்றும் பெறாது. என்ன அம்மாவும் பெற மாட்டா. அம்மா வராட்டி இந்த வீடியோ பாப்பினமுடா பாப்பினம் என்ன பாப்பினம் என்ன பாருங்க, கண்டிப்பாக பாருங்க, பார்க்காம விடாதீங்க சரியா?
ஓப்பா. ஆ ம் ஆட்டா பள்ளிக்காட்சி சேட்டுக்கு ஃபுல் கை தச்சது உண்டியோ?
அப்பா என்ன செட்டுறாத.
அதே பள்ளிக்கை சேட்டு கலரில்.
சரி வா. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி வெட்டே இல்லை. அது நான் ஒரு விளையாட்டு செய்ய போகிறேன். பெண் தான் விளையாட்டு, அந்த விளையாட்டு செய்த அப்புறம் அதுக்கப்புறம் தான் கழுவுறது. ஏன்டா பயங்கர கூலாக இறுக்கமாக கிடக்குது. ஆகையால் இறைச்சியெல்லாம் வெட்டே இல்லாத. நல்லா அப்போ ஓகே இப்படி வச்சு விட்டா தான் சரி. இறைச்சியில் தூக்கி இதை கொண்டு வந்து வச்சு கிடக்குது. இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நல்லா போல. முடிய மூடி விட்டா கொஞ்சம் அவிச்சு போட்டு தான் கழுவ வேண்டி வர போகுது போல. இந்த வேற வழி தெரியல எங்களுக்கு. ஏண்டா இது வெந்து ஒரு மணி ஆகும் பொழுது இல்லாமல் இதாகி சூடு இறங்கி வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். பேரண்ட்ஸோ இது?
ம் ஓ
ஆ எப்படி ஆப்ரேஷன் செய்யறேன்னு பார்த்த நீ? ஆ ஆடாவி பார்த்த நீ
அந்த கோழி செத்தா பிறகும் அழுகுதேன்னு சொல்லுவா. அப்போ இந்த ஆப்ரேஷன்
எப்படி ஆப்ரேஷன் செய்யறேன்னு பார்த்த நீ? ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இறைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்கோ. என் கையால் தான் பிக்கணும். கொஞ்சம் தான் சூடாக்கினாங்க. ஃபுல்லாக சூடாக்கினா சத்துக்கள் இத்துகள் எல்லாம் போயிடும். அவையத்தான் வெட்ட விட இருந்தேன் நான். பேருந்து பாவம் விழுது ஒன்று இருக்காண்டு வேண்டாம்னு சொல்லிவிட்டேன்.
அவன் அதுக்கு விடையில இங்க இஞ்சால நான் கமரா எடுக்கிற இடமுங்க வெயில், வெட்டுற இடம் நிழல்.
ம்
இப்போ என்ன தான் நிழலுக்கு இருக்கிறதுக்கு வெட்டுறான்.
இல்லை கமரா எடுக்கிற சின்ன வீலடாப்பா.
வெட்டுறாண்டா பெரிய வேலை.
கமரா எடுக்கிற சின்ன வேலையோ?
ம்
இருட்டா இருட்டண்டா வெளிச்சம் பெறணும், ஒன் பண்ணி கிடக்கொண்டு பார்க்கணும், மெக்கு வேலை கொண்டு பார்க்கணும்.
அப்போ யோசிச்சு பேர் இந்த கஷ்டம் எவ்வளோ ஆண்டு. ஆ
அது நீ செய்யறான் தானேடாப்பா, நீ ஏட்டாப்பா
அடே யோசிச்சு பாரு, நீ இப்போ விளங்கிட்டு தானே கஷ்டம். அது உண்டு வை வேலையை வாங்கிட்டேன்னா.
என்ன என்ன வீடியோ ஆன் பண்ணுற பெரிய வேலையோ?
ம் இப்போ என்ன வேந்த கதை மாத்துற?
வீடியோ ஆன் பண்ணுற பெரிய வேலையோ?
ஆடா ஏன்டா இப்போ கதையை மாத்துறாவி?
அது நான் செய்ய கஷ்டப்படா. ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதில்ல பெருசா.
ஆ விளங்கல.
நீ ஃபோனில் வீடியோ எடுக்கிறதில்ல ஸ்பெஷலிஸ்ட்.
ஆ நானோ இந்த கந்த கத்தி என்ன அறியன் பாப்போம் போரு.
ஓ லியோ படத்துக்கே உன்னை தானே வீடியோ எடுக்க கூப்பிட்டவன்.
என்னையோ லியோக்கு கூப்பிடல.
ஓ அப்போ
சந்திரமுகி திருகி கிடத்த க இப்போ கரடன் படம்னா அந்த நடத்தினான்டா. நான்
பார்த்துட்டா போல நல்ல படம் போல.
அந்த மாதிரி போட மாட்டாப்பா. இதெல்லாம் இப்படியே தான் போட வேண்டி வரும். இல்லை இதுக்கு என்னடாப்பா நெருப்பு கத்தி வச்சுக்கிறோம் நாங்கள்.
ஓ இப்படித்தானுங்க அன்றைக்கு கருவாடை வெட்ட போய் இந்த கையை வெட்டி போட்டேன்.
இப்படி இப்படி வச்சு போடுறாப்பா, இப்படி வெட்டணுமாடாப்பா விளங்குது. இதுதான் ஒரிஜினல் கத்தி.
அது இது இது டபக்கண்டு வெட்டுப்படும். அதே கருவாடு மரக்கட்டை மாதிரி வெட்டே படாது.
ம் ஆ
நேற்று பெரிய கதை கதை சொன்னு இந்தா வெட்டுறேன்னு வந்தான். ஒட்டு கருவாடு கூடி வெட்டையில வச்சுட்டு போட்டான்.
கிடையாது ஒன்று வட்டையிலையோ ஒன்றும் பட்டையிலையோ.
ஒன்றரை ரெண்டா பிரிச்சனிங்க முதலாவது வெட்டுப்படுது இல்லைன்னு போயிட்டேன்.
ஓ இஞ்சி வேறு, இது எப்படி வெட்டுப்படுதுண்டு வேறு. இதெல்லாம் கலவுறது தானே, எடுத்து போடுவோம். இதை முழுசா போடுவோம், வேண்டாம்.
அது எனக்கு
இதை முழுசா போடுவோமோ?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ நல்ல கூர் கத்தியாக கடாப்பா.
ஒட்டு போடு போட்டாச்சட்டி கை போவோம்.
என் கை போடு வெட்ட போகிற. ஆடா
அண்டைக்கு சும்மா வெட்டினதே தெரியல. வெட்டி ரத்தம் வந்த அப்புறம் என்ன தெரிஞ்சது வெட்டினது.
ம்
அது அப்புறம் நொந்தது.
அதுக்கு மேலே நோய் இல்லையோ? என்ன இதுகள்? இப்போ அபிஷ்டன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வெங்காயம் வெட்டுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். எத்தனை வெங்காயம் போட போகிற? பெரிய வெங்காயம் நாலா?
நாலு வெங்காயம் கிணங்க போட்டால் சுசியாக இருக்கு.
நாலு காணுமா? பெரிய வெங்காயம் தான் போடுறோம், கணக்கான பெரிய வெங்காயம். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடா கமரா அப்படி கீழே போகுது.
இதுதான் இந்த தடியை தாவன்றது கொண்டு போவேன்.
ஏன் எங்கே கொண்டு போகிற? எங்கே கொண்டு போகிற? யாரா என்ன பிளான்ல இருக்க? எங்கே போகிற? என்னத்தை கொண்டு போகிற? விலங்கு எனக்கு நான் உண்டு.
சூக்கேஸ் என்ன பண்ண அடுக்கிக்கிட, சூக்கேஸ் என்ன அடுக்கிக்கிட.
ஆ சூக்கேஸுக்கு வச்சு விட போறீங்க பா பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு.
ஓ அதுதான்
ஆ அதில் அதில் நாலு சா சூக்கேஸும் அம்மா இந்த சாரி இல்லை கோயிலுக்கு கட்டுற.
சூக்கேஸுக்கு பாதுகாப்பாக. ஓ நாலு அம்மாட்ட சாரி, ரெண்டு மட்டும் என்ற உடுப்பு. ரெண்டில் ரெண்டில் ஒன்றில் காவாசி என்ற உடுப்பு.
சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அண்டைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கீழ் தட்டு வாங்கியிருந்தேன் அண்ணா.
ஏன்னா வெங்காயம் வெட்ட பிடிக்குமுங்கோ தாரான் இல்லைங்கோ.
ஏன் வெங்காயம் பெற்ற பிடிக்கும்?
வெங்காயம் அந்த படக் படக்கண்டு வெட்டலாம், டப்பு டப்புண்டு
ஆ அப்போ வெங்காயம் பெற்ற வெயில் ஒன்று கிடக்கு போக போறியே.
தந்தா பிரச்சனை இல்லை.
ஆ
மாதம் ஒரு கோடி தரும்.
ஒரு மண ஒரு மண ஒரு மணத்தியாலத்துக்கு பத்தாயிரம் ரூபாயா? ஓகேயா?
ஒரு கோடி வேணும் மாதத்துக்கு வெங்காயம் வெட்ட.
என்னது அதான் பின் கூடி தரலாம் உனக்கு பின்னுக்கு அந்த பாத்ரூம் கூடி.
அந்த ஒரு வெங்காயத்தையாவது விடு வெட்ட, ஒரு வெங்காயத்தையாவது விடு வெட்ட.
ஆ சும்மா வெங்காயம் முன்ன பின்ன
வெட்டத்தான் நான் இந்த திறமையை காட்டணும். நான் வெட்டி தாடா டேய்.
முன்ன பின்ன வெங்காயம் விட்டா மாதிரி தெரியும். இந்த ஏதோ உண்ட வெங்காயம் திராம ஆ இதோட அதிராம
தாதா தான் அது பிரச்சனை இல்லை தான்.
வடிவ உரிக்கவும் இல்லை.
அது மேல் தோல் காஞ்சி வச்சுங்க.
கழுவினிய வெங்காயம் முதல் கேட்குறாரு.
ஓ தா
அப்போ கழுவைக்க பாக்கி இல்லையோ இது பொறு பொறு தாரம் பொறு.
தா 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 தா.
இப்படி கை வெட்டி விட்டான்னு கை இப்படி வச்சிருக்கே கூடாது தெரியுமா? கை வளைச்சி வச்சிருக்கணும் தெரியுமா?
கை இப்படி பிடிக்கிறதே சொல்ல இப்படி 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 வேறு.
அது வளைச்சி வச்சிருக்கணும்டா கை. இப்படி வெட்டே உள்ள
ஆனால் பாருங்க கொஞ்சம் ஸ்லைஸ் இந்த சைஸை பாருங்க.
பயங்கர சைஸாக தான் கிடக்குதோ.
சின்ன
ஓமடா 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 காணமடா பண்ணி வெட்டி போட்டு போயிடாப்பா.
பாவி எவ்வளோ நிமிஷம் இந்த வெட்டிட்டு இருந்து நான் ஒரு வெங்காயம் வெட்டுற நேரத்துக்கு நீ ரெண்டு ஒன்று என்ன பாதி வெங்காயம் வெட்டி கொண்டு.
ஆ நீ உரு உருட்டாத உருட்டாத சும்மா கிடந்து உருட்டாத எங்களுக்கு சரியே. இங்கே அந்த தோலோட தான் பட்டுறேன் நீ அழுகல் தோலோட
தோல் இல்லைடா, அது மேல் தோல் சொட்டு காஞ்சி வச்சு அது நல்ல உடம்புக்கு அது பிரச்சனை இல்லை.
உடம்புக்கு இல்லை என்ன
அதால ஒன்றும் நடக்க போகிறது இல்லை.
ஒன்றும் நடக்காது.
ஓ சத்து இல்லை, நடக்காது ஒன்று.
சாப்பிட நல்ல சத்தம் நடக்காத.
மேலாம் தோல் காஞ்சி கிடக்காது. கொமல்ல சொல்லுவினம் தான் கூடாதுண்டு.
ஆ மேலாந்த மேலாந்தோட எந்த தோல்?
ஆனால் அது மேலாம் தோல்லாம் காஞ்சி கிடக்கு. இப்படி இந்த வெங்காயம் இருக்குல்லோ, அந்த வெங்காயம் காஞ்சி போச்சு.
ஆ சரி சரி வெட்டு சரி. ஆ சரி கதை ஒரு வெட்டு தக்காளியை வெட்டு.
தக்காளி பிடிக்கிற பிடிக்காது. ஏன்னா அது மேல் தோல் வந்து வலிக்கணும் வெட்டுப்படாது.
ஆ சரி தக்காளி வெட்டினா பிறகு எல்லாம் வெட்டினா பிறகு நாங்கள் சந்திப்போம்.
இங்கே
சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு மூட்ட வேண்டும். என்ன அடுப்பை மூட்டியாச்சா?
ம் ஓ
அடுப்பை காய விடப்ப காஞ்சிட்டுதா?
காய் தேங்காய்
நல்லெண்ணெய் ஊற்ற போறியோ இல்லை தேங்காய் ஊற்ற போறியோ? ஏன் நல்லெண்ணெய் நல்ல இல்லையோ?
நல்லெண்ணெய் வந்து நல்லது. ஆனால் தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய்.
என்ன விளங்கல என்ன என்ன தேங்காய் எண்ணெய்?
ஓ தேங்காய் எண்ணெய். ஓ
ஓமடா தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தெரியுமாடா அப்பா.
அப்போ நல்லெண்ணெய்,
நீ என்ன சொல்ல வர இப்போ அதை சொல்லு.
இப்போ நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்ண்டா தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய்
நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ போட போறேன்.
தேங்காய் எண்ணெய்
ஆ எது நல்லெண்ணெய்?
தேங்காய் எண்ணெய்.
ஆ
தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் தான்.
இப்போ கூடாத எண்ணெய் இல்லையோ?
சீ தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் தான்.
இது எங்கட வீட்டு தேங்காய் எண்ணெய் தானே.
ம்
இதில் நான் பச்சை புள்ள அப்படி அடிச்சு விட போறேன்டா இந்த வெள்ளைக்கெல்லாம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம் அடுப்பு.
இப்படி தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னு சொன்னா இங்கே வேறங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. காணுமா இவ்வளோ எண்ணெய்?
ஓ
ஆ கூட போடணுமோ? ஆ ஆடாதி
இதை செய்ய போகிறது வந்து பவிக்கு வேர்க்க வேர்க்க சாப்பிடுவேன்.
ஏண்டாப்பல உரைப்பா
ஏண்டா அண்டை கொண்டு செஞ்சு கொடுத்து வேர்க்க வேர்க்க சாப்பிடுவேன்.
உரைக்குமாடா உரைச்சாவே இருக்குமாடாப்பா. நாங்கள் கணக்கு ஒன்றும் பட்டியல. அதாவது வெங்காயம் மற்றது இஞ்சால தக்காளி ஒரு நாலஞ்சு மிளகு அவ்வளவுதான். அதுக்கு பிறகு இதில் என்ன போட போகிற
நாள் நாலஞ்சு சிவப்பு மிளகா பச்சை மிளகா
நீங்கள் இன்றைக்கு என்ன சாப்பிட மாட்டீங்க என்ன இன்றைக்கு?
நான் சாப்பிட மாட்டேன்.
ம்
அது வந்து இந்த மிளகா வேண்டி கொஞ்சம் நாள் கூட அது பழுத்து போச்சு.
சரி கேட்க போன எல்லாரும் எங்களுக்கு chicken curry வைக்க தெரியாது.
ஆ இந்த ஸ்பெஷலாக வைக்க
ஸ்பெஷல்
உலக்க உலக்க
அதிசயம் உண்டு, அற்புதம் உண்டு.
அதிசயமே நடந்து போனால் நல்ல விளையாட்டா பாவம்.
மறக்காம உகாண்டா விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
என் என்ன கூட்டி கொண்டு போகலையா?
உகாண்டா வீடியோஸ்.
ஆடா அவை
நீ தைரியமான ஆக்கெல்லாம் அந்த உகாண்டாக்கெல்லாம் போகணும் சொல்லி தெரியும் தானே.
இனி தமிழ் மகன் மற்றது அற்புதம் சேனல் தமிழ் மகன் tamil bros மூன்று மணி வேலை செய்.
அற்புதம் வேலை செய்யும்.
ஆ
அப்ப இதுல பெரிய விஷயம் பேர் சொல்றேன் உங்களுக்கு. தமிழ் என்ன தமிழ் மகனும் அற்புதமும் பெரிய லெவல்ல வேலை செய்யும்.
இனி
இந்த எனக்கு தான் பிரச்சனை, பார்ப்போம்.
அதெல்லாம் வேலை செய்யும். நான் அங்கேருந்து
எங்க எங்க இருந்து எங்க போறீங்க?
ரெண்டு
நான் அங்கேருந்து உனக்கு சமையல் சொல்லித்தரேன் சரி.
நான் எங்கேருந்து இது வரைக்கும் சொல்ல இல்லை, ஒன்றும் சொல்ல இல்லை இது வரைக்கும்.
ஆ
சூக்கேஸ் அடுக்கி வச்சுட்டு மட்டும் தான் சொல்லி வச்சுக்கிறேன்.
சப்பு எங்களுக்கும் அந்த அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் கனகாலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இத்தனை மூன்றரை வருஷம்.
பாருங்க எல்லாம் போட்டாச்சு. பெருஞ்சீரகம் மற்ற அந்த கருவா கருவா போட்டனியோடா.
ஓ
என்னடா இப்படி மணக்குது தேங்காய் எண்ணெய்?
கணக்கா ஊற்றி போடுவாங்க.
ஆ
கணக்க
இப்போ பவி என்ன சொல்கிறான்னு சொன்னால், ஒரு இடத்த ஒரு சாமான் கிடக்குது இல்லையா, நான் சொன்னதை எனக்கு திருப்பி சொல்கிறான். எங்களால் ஒரு இடத்த ஒரு சாமான் கிடக்குது இல்லையா, நான் சொல்கிறத வேணுமென்று சொல்கிறான்.
உண்மைதானே.
ஆ இப்போ நான் இங்கே கத்தி தர்றேன், கன நேரம் கூடி காணையில் எங்க
இப்ப நான் நெருப்படி இங்கே இதுல ஒரு கத்தி கிடக்குது. இந்தாங்க கத்தி, இந்தாங்க கத்தி.
எத்தனையோ கத்தி ஒரு ஒன்றினாலும் ஒரு பத்து கத்தி கிடக்கும். என்ன
இல்ல அது ஒரு ஆள் அந்த சாமான பாவிச்சா அது வச்ச இடத்துல கிடக்கும். பத்து பேர் பாவிச்சா அது ஒரு ஒரு தரமா ஒரு இடத்துல போய்
ஒரு ஆளுண்டா ஒரு கிழவி மட்டும்தான் தனியாக இருக்கு சில நேரம்.
பிறகு வந்து தானே வரப்போகுது. சரி வாங்க. என்னடா செய்யற?
வதக்குற சும்மா
ஏன் பதக்கிற? நல்ல என்ன தங்கம் போல வரணுமோ இல்லாட்டி வெள் வெள்ளி வேலை வர்றது?
பொன் போல
வெள்ளி வெள்ளி
வந்தா வரட்டும், ருசியா வந்தா ருசியா வரும், இல்லாட்டி சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டிய
உப்புகள் மஞ்சள் போடலையே சிக்கனுக்கு.
சிக்கனை போடல அப்படின்னு போடுவோம்.
ஏன்டா
இப்போ இதுக்கு ஒரு சொட்டு ஏன் சொல்லுவாங்க வெங்காயம்.
இதுக்கு போட போறீங்க? அப்ப பொரியும் சொல்லி கேள்வி பண்ணா. நீ கொக்கோ கோலாவில் இதை செய்து சாப்பிட்டு இருக்கியா? Coca Cola chicken, Coca Cola chicken செய்து சாப்பிட்டுருக்கியா?
Coca Cola biryani செய்வோம். கொக்கோ கோலா பிரியாணி செய்வோம்.
கொக்கோ கோலா சிக்கன் செய்து சாப்பிட்டு இருக்கியோ நீ?
ஓ ஸ்ப்ரைட் சேர்த்து சாப்பிடுங்க.
கொக்கோ கோலா சிக்கன் ஏதோ ஒன்று இருக்குதா கேள்வி பண்ணா.
ஸ்ப்ரைட் ருசியாக இருக்கு.
அது அந்த இனிப்பு காண்டி ஏதோ ஒன்று போடுறவங்களா? என்னடா கிளறு வந்துட்ட? என்னடா செய்கிற நீ? கிளறி கொண்டு இருக்கிற கடந்து. ஆடாவி யாரும் கோதில நாங்கள் அடுத்ததா தக்காளியை கொட்ட போறோம். தக்காளியை கொட்டுறா?
இங்கே இறைச்சி கறி நான் எத்தனை நேரம் சமைச்சு காட்டி போட்டீங்க, நான் அவைக்கு சமைக்க தெரியாண்டோ.
இல்ல இல்ல அப்படி இல்லை. இது இனி இதுக்கு பிறகு நீங்கள் அவியும் நீங்களும் ஒரு ரெண்டு என்ன ஒரு ரெண்டு காணொலி வருவீங்க. சாப்பாடு காணொலி பொறுத்த வரைக்கும் இதுதானே இனி வர போற ஒரு லாஸ்ட் காணொலி, கடைசி காணொலி இதுதானே சாப்பாடை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஆ அதால அப்படியே கொண்டு சமைக்கிறா. ஏ
இதுக்கு பிறகு இனி எப்பேன்னு தெரியாது, எப்ப எப்பேன்னு தெரியாது.
நாங்கள் சேர்ந்த அப்படியான்னு தெரியாது.
ஆ அதுதான் சேர்ந்து எப்பேன்னு தெரியாது, அதால சொல்றேன் நான்.
ஆ அதெல்லாம் சேர்ந்து செய்யலாம்.
அபி எல்லாம் வெள்ளக்காரன் அஞ்சு இப்பி மீசம் முளைச்சு போ.
சேர்ந்து சேர்ந்தும் செய்ய இனியும் சேர்ந்து செய்யலாம். இப்ப நாங்கள் அங்க இருந்து கொண்டு நீ சமைக்க அப்படி செய் இப்படி செய் என்று சொல்லலாம் தானே. அப்ப சேர்ந்து செய்யறது தானே.
ஆ நானும் தானே உங்களோட வர நானும் தானே உங்களோட வர போறேன்.
ஆ ஆ ஓ
நானும் தானே உங்களோட வர போறேன். எங்க வர போறேன்?
நீ இது இதுக்கு கேட்டு மாட்டேன்ட்டுட்ட வாப்போம் என்னன்னு.
அதாவது வேர்ல்டு லார்ஜஸ்ட் கண்ட்ரியில முதல் அஞ்சு லிஸ்ட்டுக்குள்ளுக்க இருக்கிற உண்டு.
ஆ
ஓ எத்தனை ஆண்டு சொல்ல மாட்டேன், சொன்னா கண்டுபிடிச்சு கூகுளில் சர்ச் பண்ணி. இதுக்கு ஒரு தூள் கூட இருந்தாதுங்க,
இது மீன் கறி தூளடா, அப்ப இதையும் போட போறியோ?
ஏதோ தூள் கூட இருந்தது.
ஆ
அது மேலே கோழி கறி படம் மாதிரி தான் கிடக்கு.
ஆ போடு போடு.
அப்போ போட்டுருவோம். அதுக்கு இல்லை முதலாவது.
கிடக்கு கிடக்கு கிடக்கு, வடிவா வடிவா போடு. ஆ இங்கே வருது வேறு எல்லாத்தையும் கொட்டி விடு, நீ கிடக்காது தேவையில்லாத. என்ன என்ன கிளறணும் அதை?
ம்
இந்த வடிவா கிளற வேண்டும்.
அடுத்தது பிரியாணி மசாலா. பிரியாணி பிரியாணி
நீ எதுக்கு சொல்லி என்ன கறி வைக்க போறதா சொல்லு, வித்தியாசமா வைக்கிறாடாப்பா நீ கறி.
பிரியாணி மசாலா.
ம்
அதாவது மீன் கறி தூள் போட்டாச்சு, பிரியாணி மசாலா தூளும் போட்டாச்சு.
இங்கே இருக்கும் பிரியாணி மசாலா போடுறான். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு கோழிக்கறி.
அதாவது நீங்கள் சோறோட சாப்பிட ஒரு பிரியாணி இந்த ஃபீல் தரும்.
ஒரு நாளும் பெரிய சமையல்காரர் ஒரு நாளும் பிரியாணி செய்யல.
பிரியாணி ஆறுதலாக செய்யலாம். பாருங்க பிரியாணி மசாலா போடுறோம். கரம் மசாலா இல்லையா?
இல்லை, இது சோயா மீட் பவுடரோட வந்தது.
வேற என்ன இது? நூல் அதே தூக்கி போடுறியோ?
இது ருசியா இருக்கும்டா, ருசியா இருக்கு.
ஆடா இதுல பார்த்துனீங்க, இதுதான் இந்த கோழிக்கறியில இருக்கிற ஒரு வித்தியாசம் விளங்குதோ?
எங்கடையும் மற்றாக்கள்.
ம் நாங்கள் கிடக்கிற எல்லாத்தையும் தூக்கி போடுவோம். ஆனால் நல்ல கலராக வந்துட்டு என்ன, ஆனால் பயங்கர எண்ணெய் கறியடாப்பா. இல்லை எனக்கு இங்கே இருக்கு எண்ணெய் ஊற்றுனது வேறங்க.
அடுத்து கட்டத்தூள்
கட்டல் தூளும் போடுவியோ? அப்போ இறைச்சி என்ன போடுவியோ? தூள் எல்லாம் போட்டு எப்போ லாஸ்ட் ஆயோ?
போடுவோம். ம்
கட்டத்தூள் போட உரைக்க போடா, இதுக்கு மேலே போடாடாப்பா, உரைக்க மாட்டாப்பா கட்டத்தூள். டேய் அவ வேண்டாமடா. டேய் என்னடாப்பா?
சும்மா வேர்க்க வேர்க்க சாப்பிட்டா தான் ஃபட்டெல்லாம் வெளியில வந்து பேர்ன் ஆகும்.
இல்லை இஞ்சி வேறு நீ சொல்லி கொண்டிருக்க ஈரம் வேர்க்குதடாப்பா. இல்லை நிற்க.
அடுத்தது இது என்ன தூள்?
ம் இது எங்கடா வீட்டு தூள்லாம் பா காட்டு கோழி மசாலாப்பா.
அது ஆஹா
இது வீட்டு தூள்லாம். அதில் என்ன ஒரு தூள் ஒன்று கிடக்கு, அது வீட்டு என்ன கோழிக்கு போடுற ஒரு தூள் ஒன்றும் இருக்குது, சிக்கன் தூள் உண்டு.
ஒன்று
என்னடாப்பா முதலே போடுற தூள நீ வித்தியாசமாலாம் இருக்கிறானே.
ரெண்டு நாங்கெல்லாம் தெரியும் தானே. ரெண்டா போல தூளும் பத்தாது. எதடா கோழிக்கு தனியாக போடுற?
அது டேஸ்ட் இல்லைடா. அப்போ நான் போட்டு பார்த்தேன்.
ஒரு சைட்டா ஒதுக்கு, அப்படியே சைட்டா ஒதுக்கு.
ஆ சைட்டாக ஒதுக்கிட்டேன்.
என்ன மெட்ட சைட் போட்டு அப்படியே பிரட்டலாம் ஈஸியாக
தண்ணியெல்லாம் ஊத்துற சரியா? ஓகேயா?
பிரட்டி விட அப்படி எல்லாத்தையும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கறி காய்ச்சிருக்கிறோம். பாக்கிக்கே உங்களுக்கு விளங்கியிருக்கும். முதலே தூள் எல்லாம் போட்டுட்டோம். சில பேர் கடைசியெல்லாம் தூள் எல்லாம் போடுவீங்க. அதான் இந்த அபின்ற கைப்பக்குவம்னு சொல்கிறது.
மரக்கறி எண்ணெய் இல்லை, தேங்காய் எண்ணெய் தான், அதால் பிரச்சனை இல்லை. எண்ணெய் என்றாலே ஃபட்டு தான்.
நான் என்ன என்னத்துக்கு ஊத்துறோம்னு மறந்து போய் ஊற்றி கொண்டு இருந்தேன்.
ஆ ஆ
நான் என்ன ஞாபகம் தானே கோழி கறியில் வைக்க போறோம்.
அப்போ தெரியாம ஊத்துனி அவ்வளோத்துக்கு. சரி பரவாயில்ல விடு. அதான்டா எண்ணெய் கூட மணந்துருக்கடாப்பா.
இந்த பக்கத்தால கிண்டி உள்ள வெளியில விடுறேன்.
எது எந்த எந்த பக்கத்தால?
இஞ்சால் பக்கத்தால இந்த எப்படி?
இதாலையா?
ஆ,
ம் நல்ல கலராக கிடக்கடா. அப்பயே கோழிக்கறி காய்ச்ச முதலே கலராக கிடக்கு. சரி பாருங்க, பார்த்தாலே தெரியும். கிட்ட கொண்டு வந்து காட்டுறாவே.
இதுதான் கலர் கோழி குஞ்சு.
ம்
கலர் கோழி குஞ்சு.
டை அடிச்சதோ?
ம், பவிஷ்டன் தலைமுடி வளர்த்துட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா?
டேய் தலைமுடியடாப்பா, நேரில் பார்க்குறார்கள் வடிவா இருக்குன்னு சொல்லினான். சரியா?
ம்,
ஆனால் கொஞ்சம் பேர் வெட்ட சொல்லினான். நான் என்ன செய்கிறது?
ஆனால் நான் நேரில் பார்த்தும் படி இல்லைன்னு சொல்கிறேன்.
அது நீ உன்னை விடு, உன்னை விடு, உணவு விளக்கம் இல்லை. சரியா? சில பேருக்கு பிடிக்குது, சில பேருக்கு பிடிக்கல. நான் என்ன செய்கிறது? நான் வெட்டுறதோ வெட்ட வேண்டாமா?
வெட்டி ஒரு கணக்கா வச்சிருந்தா காணுடா.
நான் கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு வெட்டுறேன் போகிறோங்க. இப்போ வெட்டையில கொஞ்ச நாள் கழிச்சு வெட்டுறேன்.
இப்போ ரெண்டு மண்டே பேர் சும்மா
இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு வெட்டுவேன். நான் இப்போ வெட்டையில. எனக்கு இந்த பின்னால் இதுக்கு கொஞ்சம் பழக்கணும்னு ஆசை. டே கிட்ட கொண்டு வந்து காட்டாடா. பின்னால் கொஞ்சம் பழக்கணும்னு ஆசை. அதெல்லாம் மேலே கொஞ்சம் குறைக்க போகிறேன். அவ்வளோ தான். மேலே ரெண்டா ஐதான தலைமையில் தானே, அதனால கொஞ்சம் கஷ்டம். இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லையோடா. ஆடா
ஊற்றுவோம்.
ஊற்றணுமோ?
ம், இல்லை
உப்பு போட்ட நீங்கள் முதல்ல. அப்போ உப்பு போடணும். பேருந்து என்ன இல்லை லாஸ்ட்டாக போட போறியோ?
அப்படி நான் போடுறேன்.
உப்பு போடு. கல் உப்பு போடணுமா இல்லை
உப்பு
தூள் உப்பு போடணுமா?
தூள் இப்போ போடுவோம்.
உப்பு போடுற அளவு தெரியுமே, தேவையான அளவு உப்பு. சரியா?
இப்படி செய்கிற செஃப்கள் செய்கிறது தெரியுமா? இப்படி கடைசி
அதான் நாங்கள் அடுத்த அருவாசியை காணமுடா உப்பு.
ஓ
இந்த படி
தூள் போடணும்.
தூள் கடைசியில் போடுவோம். இப்போ போடணுமோ?
ஓ ம்,
ஏன் பார்த்து பத்தாது தூள்? ஏன் நான் உரைக்க பண்ண புரியும் எங்களுக்கு?
தூள் பார்த்தா இல்லை,
ஏடே கடைசியில் போட்டு போவோம்டா. தண்ணி தண்ணி விட இல்லையடா.
பத்தா தண்ணி விட இல்லை.
சொன்னால் தூள் பத்தாதா? ஏழை தூள் கொஞ்சம் போடுறோம். பாருங்க தூள் போட்டாச்சு. அம்மா அங்கால சைவ கறி வைக்க போறா அவளை. அதுக்கால உருளைக்கிழங்கு போடலையே.
வெட்ட மறந்து போனேன்.
ஏன்டா உங்க ஆட கையில் வட்டி வச்சுக்கிறா அம்மா?
பங்க அதில் கொஞ்சம் தேடு.
அதை ஏற்கனவே கோழி அவிஞ்சு வச்சு உருளைக்கிழங்கு அவிகிறதுக்கு கோழி கறி தண்ணி ஆகி வரும்.
எடுத்து போடுறா. தண்ணி வந்து இது நல்ல தண்ணியா?
இல்லை இல்லை இல்லை,
ஆ நல்ல தண்ணியா அது?
ஓ
இப்போ பார்த்து தண்ணிங்களோ?
இல்லை கிட ஒரு
இருந்த தண்ணி அது நல்ல தண்ணி இல்லை. கொஞ்சம் உருளைக்கிழங்கு போடுங்க வட்டி, அப்போ தான் நோக்கியா இருக்கும்.
நல்லா இருக்குடா பார்க்கறதுக்கு. ஆனால் நல்ல களித்தன்மையாக இருக்குது. சரிதான் மூடி விட போகிறோம் என்ன, இப்பயும் அவிஞ்ச மேலே தான் கிடக்குது. ம் சரி ஓகே. இவ்வளோ உருளைக்கிழங்கு காணும். பார்க்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களே, இந்த பிரியாணியை போட்டு புரட்டுற மாதிரி கிடக்குது. என்ன நானும் இப்படி தான் எனக்கு கறி காய்ச்ச போகிறேன். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் தன்மைடா உண்ட கறி கூட,
நான் என்ன மறந்து கூட விட்டு
அதால தான்டா. ஆனால் டேஸ்ட்டாக வரும், சுவர் டேஸ்ட்.
தெரியும் தானே, செஃப் கையை வச்சா ராங்கா போனது இல்லை.
எனக்கு ஒதுரியாண்டா டேஸ்ட்டு போடும் முழங்குது.
அங்கான் காணும்
காணுமாடா காணுமாடா. நீ என்னடாப்பா இறைச்சி வேறு கலரில் இருந்தது வெள்ளை கலரில் ஒன்று வந்துட்டா திருப்பி.
சில மெடியும்
டே அவை மூ மூன்று கரண்டி எடுத்தா, மூன்று கரண்டியை மூன்று கோப்பி எடுத்தா.
தூள் காணும் கூடித்தான் போச்சு போல.
அதான் சொன்னான் தூள் பயணம்
பத்தாட்டி பிரச்சனை இல்லை, கட்டர் தூள் கொஞ்சம் இன்னும் போடலாம்.
இல்லை வேண்டாம்டாப்பா, தூளே வேண்டாம்டாப்பா. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் தண்ணி கறியாக தான் பற்றினாங்கள். அப்போ தான் என்னென்னு சொல்கிறது, அந்த இறைச்சியை விட இந்த இறைச்சியில் வர அந்த கறி தான் நல்லா இருக்கும். கறி அந்த தண்ணி மாதிரி வரதான் நல்லா இருக்கும். சொன்னால் இப்போ நாங்கள் ரம்ப ஓட போகிறோம். ரம்பையை போடுறோம். என்னடாப்பா பெரிய இது என்னடாப்பா ரம்ப ஓட்டு வச்சுக்கிறியா பெருசா?
ஏன் ரொம்ப சாப்பிட்றதுல தானே, ஜூஸ் தானே ரங்கு
நாங்கள் சாப்பிடுவோம் ரம்ப. கட்டமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். சரியோ அவை கறியை நல்ல சிக்கன் பீஸாக எடுத்து போடு, எலும்பு போடாமல் அதில் இந்த பீஸ் எடுத்து போடு, இந்த பீஸ் இது வேண்டாம், இது வேண்டாம், எனக்கு அந்த பீஸ் எடுத்து போடு. அந்த ம் போடு போடு, கறியை போடுறான் நல்ல. அந்த அந்த அது கால் மாதிரி வந்தது. ஆ அது அது போடு போடு. நீ நல்ல குழம்பா விடு, நல்ல குழம்பா விடு. குழம்பு தானே இல்லை இல்லை குழம்பு விடு.
காணும் விட போ. ஆ கழுவு வேணும்டா குழம்பு.
என்ன இது என்ன இது முன்னுக்கு என்ன குளம் கட்டுறியோ வேடாவி?
பராக்கிரம பாகுதான் ஒரு துளி நீரையேனும் கடல்ல சேர விட மாட்டார். நான் ஒரு துளி இறைச்சி கறியேனும் வாயை விட்டு வேறெங்கும் போக செல்ல மாட்டேன்.
இப்போ நீ என்ன பார்த்து நீ மட்டும் படிவா சிக்கன் பீஸா எடுக்கிற உங்க?
சரி வா.
சரி ஓகே, கொஞ்சம் அது அப்படி இருக்கட்டும். தேத்துக்கு அப்படி ஒன்றும் விடுற இல்லையோ?
சி இது நாங்கள் அப்படி விடுறதில்ல.
உண்மையாக விடுற இல்லையோ இல்லாட்டி
உண்மையாக இது வேற கறி கிடையாது, நார்மல் கறி.
சாப்பிடுவோம். கையில் வச்சு சாப்பிடுவோம், சூடு இல்லை தானே. நல்ல வெங்காயம் பெரிய பெரிய துண்டாக வந்திருக்கு போல.
நீ வட்டின பெரிய பெரிய துண்டு.
ம்
ஆ
கறி டேஸ்ட் இல்லை போல. சாப்பிட்டு பார்ப்போம். ஆ
நான் சமைச்சதுக்குன்னு வேணும்னு சொல்கிறானுங்க. இங்கே இதுக்கு முதல் கறி அந்த கொதிச்சு கொண்டிருக்க கேவரம் சோறத்துக்கு கறி விட்டு எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். அப்படி ருசி உண்மையாகுங்க.
சும்மா அவங்க சும்மா இந்த ஓவரா தண்ணியாக போடுறா, இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுருக்கலாம் என்ன. ஆனால் நல்லா இருக்கு. என்ன கறி
யார் அவசரப்பட்ட ரக்க,
நீ எல்லாம் இறக்குன்னு சொன்னே,
யார் அவசரப்பட்டது?
நீ என்னடா இறக்க சொன்னியாடாப்பா? எண்ணெய் கறியடா நல்ல பயங்கர எண்ணெய் போட்டு வச்சுக்க, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கு அந்த எண்ணெய்.
அப்பு வித்தியாசமான டேஸ்ட்.
நல்லா இருக்கு. பொய்க்கு சொல்ல நல்லா இருக்கு.
நார்மல் வை நார்மலாக வர கறி இல்லை, இது
ம்
வித்தியாசம்.
டெய்லியும் இந்த மாதிரி கறி வச்சு கூடாங்க. எப்பயாவது நாளைக்கு இந்த மாதிரி வைங்க.
எண்ணெய் இது கூடி போச்சு. எண்ணெய் குறையாதான் விடுவோம்.
எண்ணெய் கூட விட்டதுல தான் டேஸ்ட் வந்து இருக்கு கூட, யாருக்கு தெரியும். மற்ற உரைப்பும் கணக்காக இருக்குது தண்ணியை விட்டதால பார்த்தியோ. கொஞ்சம் கொதிக்க விட்டோம் இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் மாவியா போக
ம் இல்லை, அது ரெண்டு ஒஃப் பண்ணி போட்டு ஆற விடைக்கு க கெட்டியாகும் கறி கொஞ்சம் கொஞ்சமாக.
கட்டியாமா.
ம் நம்மள வைக்க வைக்க ருசி கூடும், அது தெரியுமா?
இது என்ன ப்ரோயிலரோ இல்லை
பேரண்ட்ஸ்
பேரண்ட்ஸுன்ற இது எவ்வளோ காலம் வளர்க்குறோம் பேரண்ட்ஸ் கூட
தெரியல,
வருஷம் கூட ஒன்று என்னன்னு தெரியல, நாள் கூட தான் நினைக்கிறேன்.
அந்த வித்தியாசமாக தண்ணி கறி இந்த எண்ணெய் கூடி போச்சு எண்ணெய்.
ம் ஆனால் நல்லா இருக்கு, கூடினதாலும் நல்லா இருக்கு.
அதால் தான் அதான அதால் சோத்தில் குழச்சி சாப்பிட ஒரு வித்தியாசமான டேஸ்ட். நார்மல் கறி என்ன அந்த சோறோட ஒட்டி நல்லா ஒட்டி இருக்கும், ஒட்டு மொட்டாமல் இந்த ஒரு இந்த கறி சாப்பிட்டா மிளையலாம். அதான் கொஞ்சம் கொஞ்சம் மண்ணியாக குறையப்படுவோம்.